நடிகர் விஜய் அவர்கள் தன்னுடைய ஐநூறு கோடி ரூபாய் சம்பளத்தை விட்டுட்டு அரசியலுக்கு வந்திருக்காருன்னு சொல்றாரு நம்ம ஐயா செங்கோட்டையன் அவர்கள். இப்ப இந்த இடத்துல நமக்கு ஒரு கேள்வி என்னன்னா, விஜய் ஒரு வருஷத்துக்கு ஒரு படம் தான் நடிப்பாரு, அதுக்கு அடுத்த வருஷம் தான் இன்னொரு படம் நடிப்பாரு. இப்ப கடைசியா விஜய் நடிச்ச படத்துக்கு வாங்குற சம்பளம் ஒரு இருநூத்தி ஐம்பது கோடி கிட்ட தான் சொன்னாங்க. அப்படி இருக்கும் சமயத்துல ஐநூறு கோடி ரூபாய் சம்பளம்ங்கிறது பொருத்தமற்றது ஒண்ணு. ரெண்டாவது, விஜய் ஒன்னும் இதுக்கு மேல நடிக்க மாட்டேன் அப்படின்னா எங்கேயுமே சொல்லல. ஏன்னா இந்த கடைசி படம் ஜனநாயகனுடைய கதாநாயகி ஒரு நேர்காணல சொல்றாங்க, நான் விஜய் கிட்ட கேட்டேன், சார் இந்த படத்தோட இது மாதிரி நீங்க அரசியலுக்கு போயிடுவீங்களா, சினிமா விட்டு விலகிடுவீங்களான்னு நான் கேட்டேன். அப்ப அவர் சொன்னாரு, அது அரசியலுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய தேர்தல் முடிவை பொறுத்தது அப்படிங்கிறாரு. அப்ப முடிவை பொறுத்துனா என்ன அர்த்தம்? ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜயால எந்த இடத்துலையும் ஜெயிக்க முடியல, கட்சி பெருசா பர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னா விஜய் அவர்கள் திரும்பவும் நடிக்க வந்துடுவார்னு அர்த்தம். அப்போ இது இதுல இன்னொரு விஷயத்தை நீங்க பொருத்தி பார்க்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்காக விஜய் நடிகர் நடிகர் விஜய் அவர்கள் ஜனநாயகர் படத்தை நடிச்சு முடிச்சுட்டாரு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கோட்டா விஜயுடைய கணக்குப்படி முடிஞ்சிருச்சு. அவர் மிச்சம் இருக்கிற ஆறு மாதங்கள் ஐந்து மாதங்கள் ஓய்வு எடுப்பாரு. அந்த ஓய்வு காலங்கள்ல ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எப்போ வருது? மார்ச் ஏப்ரல்ல வரும். இது தேர்தல் முடிஞ்ச உடனே விஜய் நினைக்கிற மாதிரி அவர் முதலமைச்சர் ஆயிட்டாருன்னா அவர் அரசியல் பக்கம் போவாரு. இல்ல முதலமைச்சர் ஆகாம நம்ம நடிகர் சிரஞ்சீவி மாதிரி ஒரு பதினஞ்சு சீட்டு பதினேழு சீட்டு வாங்கி தோத்துட்டாரு. விஜய் ஒரு சீட்டு கூட வாங்க மாட்டாரு. அவர் நிக்கிறதுல ஜெயிக்கிறது பெரிய விஷயம், அது ஒரு பக்கம் விட்டுருவோம், இருந்தாலும் வச்சுக்கலாம். அது மாதிரி ஒரு பதினஞ்சு இருபது சீட்டு தான் ஜெயிக்கிறாங்க அப்படின்னா தொடர்ச்சியாக அரசியல்ல விஜய் இருக்க மாட்டாருங்கிறத நாம சொல்லல, விஜயே தன் சக நடிகையிடம் சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும் பட்சத்துல விஜய் தன்னுடைய ஐநூறு கோடி ரூபாய் சம்பளத்தை விட்டு வந்தாருன்னு சொல்றது போலியானது. ஏன்னா இருபத்தஞ்சுக்கான அவர் படம் நடிச்சு முடிச்சுட்டாரு. இருபத்தி ஆறுல நாலு மாசம் தான் அவர் அரசியல் கால்ஷீட் கொடுத்திருக்காரு. இருபத்தி ஆறு எலெக்ஷன் முடிஞ்சோடனே ரிசல்ட்டை பார்த்துட்டு திரும்பவும் அடுத்த புக் படத்தை புக் பண்ணி நடிக்க போயிடுவாரு. சோ அவ்வளவுதான். இதுல எங்க ஐநூறு கோடி இழந்தாரு?